ஏடா, எப்படி என்னுடைய மனைவி மருதேவி சென்றிருப்பாள், தன்னுடைய தந்தையை பார்த்திருப்பாள்.
அதிபா. ஆமா, பார்த்திருப்பார்.
எப்படியும் அங்கோ அங்கிருந்து ஆயிரம் ஆட்களோடு வருவார்.
ஆயிரம் ஆட்களோட தான் வரணும்.
உன்னை நானே
உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தீரானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு ஒரு வீடெழுத்து
உன்னை தஞ்சம் என்று நம்பி வந்த தானே ஒரு பூவெடுத்து ஒரு மாலை
மாலையிட்டு விழி நீர் தெளித்து கோலமிட்டு உன்னைத்தானே
என்னங்க, நீங்களும் அந்த வார்த்தையில இப்ப எப்படி வந்து சொல்ல போறேங்க?
விழி நீர் தெளித்து கோலமிட்டு.
என்னங்க மருதேவி, ஆட்கள் கொண்டு வந்து விட்டாயா? இங்க வண்டியில வர்றாங்களா இல்ல வந்து ராலியில வர்றாங்களா இல்ல இல்ல எதுல ஏத்துறாங்க?
தாராசல் வருது.
எங்க ஏடா, ஆயிரம் ஆட்கள் அங்க வந்து தாய் வீட்டுல இருந்து கொண்டு வரான்.
ஏய் மக்கள் குடிக்கல.
டேய் வடை
ஆயிட்டுமா?
ஆமா.
அடிக்கிறா ட்ரெயின்ல வருது ஆளு.
வடங்க எங்க ட்ரெயின்ல?
ட்ரெயின் ஆயிரம் ஆள் பின்ன ஆயிரம் ஆள் பஸ்ல ஏற முடியும்.
சபாஷ் சபாஷ். டேய், என்னுடைய மனைவி மருதேவனுடைய திறமையோ திறமை.
மனைவி மனைவி தான் திறமையோ திறமை.
பார்த்தாயா, தன்னுடைய தாய் வீடு சென்றால் தந்தையை சந்தித்தால் அங்கிருந்து ஆயிரம் ஆட்களோடு கொண்டு வரலாம்.
ஆமா, ஆயிரம் ஆளு ட்ரெயின்ல வருது.
இனிமே இந்த ஆயிரம் வேலி நிலமும் விவசாயம் செய்து
ஆமா, நீ தான் சொந்தம்.
என்னடா இது, முகம் ஒரு வாட்டமா இருக்குது.
சோகமாக்குதே.
மருதேவி, மருதேவி, என்ன சிந்தனை வேற எங்கனா இருக்குதா? என்னதான் காரணம்? போறியா? உன்னுடைய தந்தையை பாத்தியா?
பார்த்தங்க.
சரி, ஆட்களை கொண்டு வந்தியா? ஆட்களை வந்துட்டாங்களா? என்ன ஆச்சு?
என்னங்க, என்னுடைய தந்தை
உன்னுடைய தந்தை
வேலையாட்களை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க.
என்னது? உன்னுடைய தந்தை அங்கிருந்து ஆட்கள் இங்கு அனுப்ப மாட்டேன் என்று உரைத்து விட்டார்கள்.
வேலையாட்களை அனுப்ப மாட்டேன்னு
உண்மையாகவா? எத்தனை ஆட்கள் கேட்ட?
ஆயிரம் ஆட்கள் கேட்டேங்க.
பிறகு பிறகு இருநூறு ஆட்கள் அனுப்ப உங்க அப்பனுக்கு விதி கிடையாது.
ஐநூறு, இருநூறுங்க. சைலன்ஸ்.
பேசாத பேசாத.
ஏய், மருதேவி, இருநூறு ஆட்கள் அனுப்புறதுக்கு உங்க அப்பனுக்கு விதி கிடையாது. என்னை விட சரிசமமான சரிசமமானவன். அப்படி என்றால் அனுப்ப மறுத்து விட்டானா? முடியாது என்று சொல்லிவிட்டானா?
உண்மைதாங்க. அவர்
விட்டு நட்டடி காட்டினால் உந்தானே வாழ்க்கை தந்திர மாதவன் தானேக்கு சென்றாலும் தந்திர மாதவன் தானேக்கு சென்றாலும் மருதேவி
பெண்ணாக பிறந்து புவி மீது நடந்து நான் மனமாறி அடைப்பதென்ன, நீ மனமாறி வதைப்பதென்ன?
பெண்ணாக பிறந்து புவி மீது வளர்ந்து மனமாறி தவிப்பதென்ன, மனமனமாறி துடிப்பதென்ன?
பெண்ணாக பிறந்து புவி மீது நடந்து நான் மனமாறி வதைப்பதென்ன, நீ மனமாறி வதைப்பதென்ன? ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு,
காண்பதற்கு
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு, எழுதாத கடிதமும் எழுதி வந்து உன்னை ரசிப்பதற்கு
அதற்கு
என்று உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பெறுமே என்று நினைத்தேன்.
அது போதும்.
கண்ணி வடித்தேன், இது விதி செய்த வேதனையோ.
பெண்ணாக பிறந்து புவியில் வளர்ந்து மண்ணாகி படைப்பதென்ன, அந்த துயராலே துடிப்பதென்ன?
என்னங்க என்னங்க
மருதேவி, எப்போது தந்தை அங்கிருந்து ஆயிரம் ஆட்கள் அனுப்ப மறுத்து விட்டானோ, இனி முதல் நான் உனக்கு கணவனும் அல்ல, நீ எனக்கு மனைவியும் அல்ல. இன்று முதல் நீ என் முகத்திலே விழிக்கவே கூடாது. உன்னை உயிரோடு விட்டால் தானே மாமனார் உறவு மருமகன் உறவு இருக்கும். இதை பார், உன்னை இப்போது என்ன செய்கிறேன்?
என்னங்க?
யாரது?
அசுரன் வாக்கு கூறுகிறேன்.
என்னதே?
எதற்காக உன் மனைவி வெட்டுகிறாய்?
என்னுடைய ஆயிரம் வேலி நிலங்களும் விவசாயம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனைவி மருதேவியை தன்னுடைய தாய் வீடு அனுப்பி வைத்தேன். அங்கிருந்து ஆயிரம் ஆட்கள் கொண்டு வர மறுத்து விட்டான் என்னுடைய மாமனார்.
அதனால்
அதனால் அவளை கொல்ல துணிந்தேன்.
சந்திரசேகர், உன் மனைவியை கொல்ல வேண்டாம்.
ஓ, அதனால்
இந்த ஆயிரம் வேலை பயிர் வைக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே புறப்படி மலையாளம் மலையாளம் சென்று மாந்திரிகம் பெற்று வந்தால் கண்டிப்பாக இந்த ஆயிரம் வேலையும் பயிர் வைக்கலாம்.
எங்கே? ஏ ஏ ம் ம் மரிதேவி,
என்னங்க
இந்த யோசனை முன்பே தெரிந்திருந்தால் உன்னை எதற்காக அம்மா நான் அடிக்கப் போகிறேன்? சரி போகட்டும், இருந்த போதிலும் இப்போது நான் எங்கு செல்ல போகிறேன் தெரியுமா?
எங்க செல்ல போறீங்க?
மருதேவி, மேல் மலையாளம் சென்று மந்திரவாதி பைரவன் இருக்கிறான்.
மேல் மலையாள சென்று. உண்மைதாங்க,
அவனிடத்திலே இப்படியெல்லாம் சென்றால் மேல் மலையாளம் சென்று மாந்திரிகம் கற்று வர முடியாது.
கற்று வர முடியாது.
என் பேரையும் ஊரையும் உருவத்தையும் மாற்றி, எப்படி பேரையும் ஊரையும் உருவத்தையும் மாற்றி மேல் மலையாளம் சென்று மந்திரவாதி பைரவனை கண்டு அவனிடத்தில் பணிவிட வேலை செய்வது போல் வணக்கமாக பணிவிட வேலை செய்து அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஏழரை கோடி மாயாஜாலம், இந்திர ஜாலம், தந்திர ஜாலம், மாயாஜாலம், கூடுவிட்டு கூடுவான் வித்தை, பில்லி, யாவல், சூனியம் வைப்பது எடுப்பது என்று சொல்லக்கூடிய ஏழரை கோடி மாயாஜாலங்கள் கற்று வந்து விட்டேனானால் இந்த உலகத்தில் என்னை வெல்லவோ கொல்லவோ அழிக்கவோ யாருமே கிடையாது.
எப்படி ஒருவற்றை மார்த்தி மேல் மலையாள சென்று கண்டு செய்து அப்படியா? சபாஷ் சபாஷ். என்னங்க சரி சரி, நீங்க இப்போதே செல்ல போறீங்களா?
அதனால் மேல் மலையாளம் செல்ல போகிறேன். நான் சென்று வரும் வரை சர்வ ஜாக்கிரதையாக நீ பூஜை செய்ய வேண்டும்.
அத்தா, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லி உங்களை அனுப்ப போறேன்.
சந்தோஷமான செய்தியா?
உண்மைதாங்க,
அப்படி என்ன இதுவரைக்கும் இல்லாத இப்போது சந்தோஷமான செய்தி என்ன?
சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? என்னங்க, நான் மூன்று மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
திருமணம் ஆகி நமக்கு பத்து வருடங்கள் ஆகிறது. இதுவரைக்கும் நமக்கு புத்திரபாக்கியம் என்பதே கிடையாது.
அச்சா பாரு சிக்ஸர்.
ஏதோ ஆண்ட ஆண்டவன் அருளால் இப்போது மூணு மாத கர்ப்பிணி, மூணு மாத கர்ப்பமா இருக்கிற சந்தோஷமான நல்ல செய்தி தான்.
உண்மைதாங்க.
இந்த நல்ல செய்தியோடு சென்று மலையாளம் சென்று மாந்திரிகம் கற்று வர அதற்கு முன்பு என்னை சந்தோஷமாக ஆடி பாடி உல்லாசமாக செல்ல வேண்டும்.
என்னங்க, நான் மூன்று மாதம் கர்ப்பிணியா இருக்கிறேன்.
இருக்கட்டும், என்ன பண்றது?
மறுபடியுமா
உன்னை பார்த்த உடனே ஆசை வந்துட்டு ஆகாது ஆகாது ஆகாது.
பின் சைடு போதுங்க, இந்த சைடு ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு, ஒண்ணு வச்சுன்னா லோடு தாங்க.
எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்தா
ஐயோ.